Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் லம்போதரர். அடுத்த பேர் லம்போதரர், தொங்குகிற வயிற்றுக்காரர் என்று அர்த்தம். லம்பம் தொங்குவது, உதரம் வயிறு, அதாவது தொந்தியுள்ளவர். பிள்ளையார் என்றாலே வெள்ளைக்காரர்கள் பாட் பெல்லீடு என்று அவருடைய பானை வயிற்றைத்தான் சொல்கிறார்கள். பேழை வயிறும் என்று அகவலில் வருகிறது. கையில் பூர்ணமுள்ள மோதகத்தை வைத்திருப்பவர். தாமே பூர்ண வஸ்து என்று காட்டத்தான் பானை வயிற்றோடு இருக்கிறார். நல்ல நிறைவை காட்டுவது அது. அண்டாண்டங்கள் அதற்குள்ளே இருப்பதால் அதுவும் அண்ட ரூபத்தில் உருண்டையாயிருக்கிறது. மோதகத்தில் தித்திப்பு பூரணத்தை மாவு மூடி இருக்கிறது. மோதகம் என்றால் ஆனந்தம், ஆனந்தம் தருவது. விக்னேஸ்வரரே அப்படிப்பட்ட ஒரு மோதகம்தான். ஆனந்தமாயிருப்பவர். அன்பு என்ற தித்திப்பான வஸ்துவை, பிரேமையை மதுரம் என்றே சொல்வது வழக்கம். அப்படிப்பட்ட மதுரமான பிரேமையை மற்றவர்களுக்கும் வழங்கி ஆனந்தமூட்டும் மோதகம் அவர். மா என்றால் ஆண் யானை என்றும் அர்த்தம். மோதகத்தில் மதுரமான வெள்ள பூரணத்தை மூடிக்கொண்டு மாவு சொப்பு இருக்கிற மாதிரி பிரேம ரசம் நிறைந்த பூர்ண வஸ்துவான பிரம்மத்தின் மேல் ஆணை என்ற மாவின் ரூபத்தை வைத்து மூடிக்கொண்டு ஆனந்த ஸ்வரூபியான விக்னேஸ்வரர் உருவம் எடுத்து கொண்டிருக்கிறார். உள்ளே பரம மதுரமான அன்பு பூரணத்தை வைத்து கொண்டிருப்பதை காட்டவே உருண்டை கொழுக்கட்டை உருவத்தில் வயிற்றை லம்போதரமாக வைத்து கொண்டிருக்கிறார். உருண்டைக்கு ஆரம்பம் முடிவு சொல்ல முடியாது. அதனால் அது பிரம்மத்துக்கு ரூபகம், உருவகம். அதை காட்ட உருண்டையான தொப்பை வயிற்றோடு லம்போதரர் என்று விளங்குகிறார். தொப்பையும் தொந்தியுமாக உள்ள ஒருத்தரை பார்த்தாலே நமக்கு ஒரு புஷ்டி, சந்துஷ்டி உண்டாகிறது. அதிலும் ஒரு குழந்தை அப்படி இருந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். எலும்பும் தோளுமாக நோஞ்சானாக உள்ள ஒருவரை பார்த்தால் நமக்கு இப்படி சந்தோஷம் உண்டாவதில்லை. ஸ்தூல சரீரம், கிருஷமான ஒல்லியான சரீரம் ஆகியவற்றை குணங்கள் சம்பந்தப்படுத்தியும் சொல்கிறோம். தொந்தியும் தொப்பையுமாக இருப்பவர் வஞ்சனை இல்லாதவர், அப்பாவி, வெகுளி என்று சொல்வார்கள். அதோடு தொப்பையும் தொந்தியுமாக இருப்பவரை பார்த்தாலே வேடிக்கையாக இருக்கிறது, சிரிப்பாக வருகிறது.
சுமுகரான பிள்ளையார் நாம் எல்லாமும் சிரித்து கொண்டு சுமுகமாக இருக்க வேண்டுமென்றே தொப்பையப்பராக இருக்கிறார். எத்தனையோ தினுசு கஷ்டங்களில் மாட்டிக்கொண்டு ஜனங்கள் திண்டாடுகிறதுகளே, அவர்களுக்கு பிலாசபி கிலாசபி சொல்லிக் கொடுத்தால் ஏறும், ஏறாதிருக்கும். அதனால் பார்த்த மாத்திரத்தில் ஒரு வேடிக்கை வினோதமாக அவர்கள் சிரித்து மகிழும்படி நாம் இருப்போம் என்றும் பிள்ளையார் லம்போதரராக இருக்கிறார். அதிலும் குழந்தைகளுக்குத்தான் பகு சந்தோஷம் தொப்பை கணபதியை பார்ப்பதில். அதற்கேற்றாற்போல் புரந்தர தாசர் சங்கீதத்தில் பாலபாடம் ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் கீதத்தை லம்போதர லகுமிகரா என்றே ஆரம்பித்திருக்கிறார். லகுமிகரா என்றால் லக்ஷ்மிகரா, சௌபாக்கியங்களை உண்டாக்குபவர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து விகடர். அடுத்த பேர் விகடர். அப்படி சொன்னாலே எல்லாருக்கும் வார பத்திரிகை ஞாபகம்தான் வரும். ஹாஸ்யத்திற்கு பரிகாசம், கேலி சிரிக்க சிரிக்க பண்ணுவதற்கு விகடம் என்று பேர் சொல்கிறோம். அந்த ஹாஸ்யத்திலே புத்தி சாதுரியமும் இருக்கும். விகடகவி என்று வேடிக்கை வேடிக்கையாக வார்த்தை விளையாட்டு பண்ணுபவரை சொல்கிறது. அந்த பேரிலேயே வார்த்தை விளையாட்டு இருக்கிறது. பின்னாலிருந்து திரும்பி பார்த்தாலும் விகடகவி என்றே வரும். சாமர்த்தியமாக பேசி ஏமாற்று பண்ணுவதை அகட விகடம் என்பார்கள். ஏமாற்று என்றாலும் அதில் இருக்கிற சாமர்த்தியத்தில் ஆச்சரியப்பட்டு சிரிக்கும்படியும் இருக்கும். விகடக்கலை என்றே இருக்கிறது. அதிலே தேர்ச்சி பெற்று மிமிக்ரி முதலான ஐட்டங்களை கச்சேரியாகவே செய்பவர்கள் இருக்கிறார்கள். சமஸ்கிருத டிக்ஷனரியில் விகட என்பதற்கு அர்த்தம் பார்த்தால் ஹாஸ்யம், தமாஸ் என்று இருக்காது. கோரம், பயங்கரம் என்றுதான் போட்டிருக்கும். ஆனால் நடைமுறையில் ஹாஸ்யம் பண்ணுவது, சிரிக்க வைப்பது, சிரிக்கும்படியாக ஏமாற்று சாமர்த்தியம் செய்வது, இதெல்லாம் தான் விகடம். விதூசகன் காமிக் பாத்திரம் என்று இந்த நாளில் சொல்கிறார்கள். அவன்தான் விகடன் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். டிக்ஷனரி அர்த்தப்படி பிரதிநாயகன், அதாவது வில்லன் என்று இருக்கிற பாத்திரம்தான் விகடன். கோர ரூபத்தோடும் குரூரமான காரியத்தோடும் இருப்பவன். ஆராய்ச்சிக்காரர்கள் ஆதி காலத்தில் விநாயகர் குரூரமான உக்கிர தேவதையாக குரூபமாகத்தான் இருந்தார். அப்புறம்தான் அவரை சௌமிய மூர்த்தியாக்கியது என்று சொல்வதுண்டு. நமக்கு அந்த ஆராய்ச்சி எல்லாம் வேண்டாம். நாம் உருப்பட நம்முடைய உயிருக்கு ஒரு நிறைவும் நல்ல வழியிலான ஆனந்தமும் பெறுவதற்கு வேண்டியது பக்திதான். நம்முடைய அலைபாய்கிற அசட்டு மனசை இழுத்து நிறுத்தி வைத்து அதற்கு நிறைவும் ஆனந்தமும் கொடுக்கிற ஒரு மூர்த்தி கிடைத்தால்தான் நமக்கு பக்தி சுரக்கிறது. விசாலமான யானை முகமும் தொப்பை வயிறுமாக இருக்கும் விநாயக மூர்த்தியை பார்த்த உடனேயே நம் மனசுக்கு இவை கிடைத்து தன்னால் பக்தி உண்டாகிறது. இது பிரத்யக்ஷமாக தெரிகிற சமாச்சாரம். விக்னேஸ்வர மூர்த்தியை பார்த்தால் ஒரு குரூபியை அல்லது குரூர சுபாவம் உள்ளவரை பார்க்கிற மாதிரியா அருவருப்போ பயமோ ஏற்படுகிறது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம். பிரத்யக்ஷ அனுபவத்திற்கு எந்த ஆராய்ச்சியை கொண்டும் நிரூபணம் வேண்டாம். ஆகையால் அறிவாளிகள் என்கப்பட்டவர்கள் நம்மை மண்டு என்று சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும். லோக வழக்கில் விகடம் பண்ணுவது என்றால் ஹாஸ்யம் பண்ணுவது என்று இருக்கிற அர்த்தத்திலேயே நாம் விக்னேஸ்வரரை விகடராக வைத்துக் கொள்வோம். அவர் நம்மை ஆனந்தமாக சிரிக்க பண்ணுகிற அழகு மூர்த்தியாக பிரத்யக்ஷத்தில் தெரிகிற போது ஆராய்ச்சி முடிவு சொல்கிறது என்பதற்காக அவர் பயமுறுத்துகிறவர், அசிங்கமாக தெரிகிறவர் என்று ஒப்புக்கொண்டால் அதுவும் மண்டுத்தனம்தான். விக்னேஸ்வரர் நிறைய விகடம் பண்ணுபவர். அப்பா அம்மா சாக்ஷாத் பார்வதி பரமேஸ்வரால் ஊடல் பண்ணிக்கொண்டு கோபமும் தாபமுமாக இருக்கும்போது அவர் ஏதாவது வேடிக்கை குறும்பு பண்ணி அவர்களை ஒன்று சேர்த்து விடுவார். காக்காயாக போய் அகஸ்தியரை விகடமாக ஏமாற்றி நமக்கு காவேரி கிடைக்கும்படி பண்ணுவார். பிரம்மச்சாரியாக போய் விபீஷணரை ஏமாற்றி காவேரி தீரத்தில் ஸ்ரீரங்கநாதர் பிரதிஷ்டையாகும்படி லீலை பண்ணுவார். கோகர்ண சேத்திரத்திலே அன் அவனுடைய அண்ணாவான ராவணனையும் இதே மாதிரி அவர் ஏமாற்றி விளையாட்டு பண்ணிதான் சிவலிங்கம் பிரதிஷ்டையாகும்படி செய்திருக்கிறார். இதெல்லாம் விகடர் பண்ணின பிராக்டிக்கல் ஜோக்ஸ். அதாவது அவர் விளையாட்டாக பண்ணினதே இன்னொருத்தருக்கு வினையாக முடிந்தது. ஆனாலும் ஒரு அகஸ்தியர், ஒரு ராவணன், ஒரு விபீஷணன் ஏமாந்தாலும் இந்த லீலைக்கெல்லாம் நோக்கம் இந்த லீலைகளுடைய விளைவு லோக கல்யாணம்தான். காவேரியும் ஸ்ரீரங்கநாதரும் கைலாசலிங்கமும் யாரோ ஒரு தனி மனுஷ்யருக்கு உடைமையாக இல்லாமல் லோகம் முழுதற்கும் பிரயோஜனப்படுகிற விதத்தில் அவர் செய்த அருள் லீலை விகடமாக பண்ணிவிட்டார்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம். Thank you.